Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஃபேமஸான ஒரு பேக்கரிக்கு தான் வந்திருக்கோம். இது நம்ம ஊர்லேயே இருக்கிற பேக்கரி. எதுக்காக வந்திருக்கோம், நம்ம எப்போவுமே அது கார்ப்பரேட் கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை ப்ரைவேட் கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை கவர்மெண்ட் ஜாபாக இருக்கட்டும், சும்மாவாவது நம்ம இந்த பப்ஸுன்ற வழக்கம் நம்ம லைஃப்பில் எப்போவுமே இருக்கும். Chicken puffs, egg puffs, veg puffs, இந்த மாதிரி நம்ம லைஃப்பில் ஒரு தவிர்க்க முடியாத ஸ்நாக்ஸாக இருக்கிறது இந்த பப்ஸு. ஸோ இந்த பப்ஸை சாப்பிட்டு தான் அவர்கிட்ட கேட்டேன், ப்ரோ இந்த பப்ஸு எப்படி செய்கிறீங்க, அதை கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு கேட்டப்போ, வாங்க ப்ரோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது, நம்ம வீட்டில் எப்போ பார்த்தாலையும் பூரி சப்பாத்தி பூரி சப்பாத்தின்னு இந்த மாதிரி தேய்க்கிறத பார்த்து பார்த்து இங்கேயுமாடா அப்படின்னு நினச்சிட்டோம். ஸோ மாஸ்டர் வந்து விறு விறு விறுன்னு மாவெல்லாம் பிசைஞ்சு அது எப்படி நம்ம வந்து சப்பாத்திக்கு எல்லாம் தேய்க்கணும் அதே மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி மறுபடியும் மறுபடியும் தேய்ச்சி தேய்ச்சி வச்சுருந்தாரு. இதுதான் ஒரு பக்குவம் வர வரையும் அப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது பக்குவம் ஆகிறதுக்குள்ளே நாம் அப்படியே இந்த மசாலாலாம் அரைச்சிடலாம் ப்ரோ, இதுதான் நாங்கள் வந்து அடுத்த ப்ரொசீஜர் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கட்ட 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 கட்டுன்னு தக்காளி, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு இதெல்லாம் வந்து சும்மா நர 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 நரன்னு கட் பண்ணியிருந்தார் மாஸ்டரு. மாஸ்டரு அப்படியே ஒரு ப்ரொசீஜரே வச்சுருக்காரு போல், இது கற்று இந்த வேலையை செய்யணும், இது கற்று இந்த வேலையை செய்யணும்னு சொல்லி சொல்லியிருந்தார். இது எவ்வளோ நாளாக செய்யும் ப்ரோ, இதுதான் டெய்லி வேலையே. பப்ஸை பொறுத்த வரையும் பண்ணுனா கூட டூ டேஸ்க்கு ஒன்ஸ், ஆனால் பப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி நாங்கள் செஞ்சு தான் ஆகணும். ஸோ அதனால் இது டெய்லி காலையில் மூணு நாலு மணிக்கெல்லாம் எழுந்து இந்த ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இங்கே ஒரு எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா செய்வாங்களான்னு தெரில, பட் இங்கே வந்து செய்கிற ஒரு விஷயம், வெஜ்ஜுக்கு தனியாக மசாலா கலக்குறாங்க, நான்வெஜ்ஜுக்கு தனியாக கலக்குறாங்க. நம்ம வீட்டிலலாம் இப்போது சில பேர் வெஜ்ஜு நான்வெஜ்ஜுன்னு வச்சிங்களேன், நான்வெஜ் செய்கிறதுலே ஃபஸ்ட்டு கறி போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எடுத்து வச்சிட்டாங்கன்னா அது வெஜ்ஜு, மற்றது பார்த்திங்கன்னா நான்வெஜ் அப்படின்னு சொல்லி பார்த்து தான் நான் எனக்கு பழக்கம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெஜ்ஜு பப்ஸுக்கு தனியாக மசாலா அவங்க ரெடி பண்ணிடுறாங்க, அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாகவே வந்து நான்வெஜ்ஜுக்கு ரெடி பண்ணுறாங்க. இதை பார்க்கும்போது ஓகே, ஒரு யூனிக்காக செய்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் மக்கள்னா சாப்பிட்றவங்க பார்க்கவா போகிறாங்க அப்படின்லாம் நினைக்காம அவங்க ப்ரொசீஜர் என்னவோ, எப்படி வெஜ்ஜுனா வெஜ்ஜாக இருக்கணும், பியூராக அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு செஞ்சது எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம் இவங்க செய்கிறதுல. இவங்க ஆர்டர் பேர்லேயும் செய்கிறாங்க. ஸோ காலேஜஸ், ஸ்கூலு, அப்புறம் கம்பெனிஸ்க்கெல்லாம் ஆர்டராக கொடுப்பாங்க. இப்போ திடீர்னு ஊரில் ஃபங்க்ஷன் அப்படின்னா ஒரு ஐநூறு பப்ஸு, ஆறுநூறு பப்ஸு அப்படி வேணும்னா இவங்க ஆர்டர் கொடுத்தா அதையும் செஞ்சு கொடுக்குறாங்க. பப்ஸு மட்டும் கிடையாது, பன்னு, ப்ரெட்டு, ஸ்வீட்ஸு, லட்டு, ஜாங்கிரி எல்லாமே இங்கேயே செய்கிறாங்க. மாஸ்டர் கொஞ்சம் செம்ம ஆக்டிவான மாஸ்டர் வேறு. ப்ரொசீஜர் என்னவோ அதை அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு திடீர்னு உரட்டுறாரு, திரும்ப மூடுறாரு, உரட்டுறாரு, மூடுறாரு. இது நம்மளுக்கு பார்க்குறதுக்கு காண்டாக இருக்குது. என்ன தான் பப்ஸு செம்ம டேஸ்ட்டாக இருந்தாலும் அது செய்கிற ப்ரொசீஜரை பார்த்தா ஐயோ இது என்ன, அது வந்தான் போனான் சுட்டான், வந்தான் போனான் சுட்டான், அந்த மாதிரி மாவை திரும்ப தேய்க்கிறாரு, மடிக்கிறாரு, மூடி வைக்கிறாரு, திரும்ப மடிக்கிறாரு, தேய்க்கிறாரு. ஒரு வழியாக லாஸ்ட்டாக வந்து இப்படி ரொட்டி மாதிரி நல்லா அந்த கல் சைஸுக்கு ஊட்டிட்டு இப்போ தான் ஒரு க ஒரு நிலைக்கு வந்துருக்காரு. கோடு கட்டம் கட்டமாக போட்டுனுக்கிறாரு. இது எனக்கு ஃபஸ்ட்டு புரியல, எதுக்கு இவர் கோடு வரைஞ்சுன்னுக்கிறாரு அப்படின்னு. அப்போ தான் புரியுது, அவங்க செஞ்சு வச்ச மசாலா வந்து இதில் சென்டரில் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பப்ஸு நம்ம கைக்கு ஈஸியாக வந்துடுது, காசு பே பண்ணிவிட்டு வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய ப்ரொசீஜர் இருக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே நான் வீடியோ எடுக்கும்போது தான் தெரிஞ்சுது. ரொம்ப கஷ்டங்க. ஒரு ஒரு ப்ரொசீஜரும் நம்ம எஸ்ஏல first introduction, summary, disc conclusion எழுதுகிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு ப்ரொசீஜர் இருக்குது போல். பொறுமையாக அதை விடியறதுக்கு முன்னாடி ஆரம்பித்து ஒம்பதரை மணி ஆயிடுது அதை செஞ்சு முடிக்கிறதுக்கு. ஸோ எல்லா மசாலாவும் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை வந்து ஒரு ஒரு பக்கம் வச்சுட்டு வர்றாரு மாஸ்டர், ஒரு பக்கம் வச்சுட்டு வராங்க, அம்மா ஒரு பக்கம் வச்சுட்டு வராங்க. பார்க்கறதுக்கு சும்மா கட்டு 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 கட்டுன்னு வேலை. நான் டிஸ்கவரியில் தான் பார்ப்பேன், இந்த மாதிரி கம்பெனிஸ்லலாம் வந்து பண்ணுவாங்க பார்த்தீங்களா, காஃபி மேக் பண்ணுறது, காஃபி பவுட்ரு மேக் பண்ணுறது, அப்புறம் சிப்ஸ் மேக் பண்ண, இதெல்லாம் டிவியில் பார்க்கும்போது இதெல்லாம் உண்மையாக தான் இருக்குமா, இப்படி தான் செய்வாங்களா மிஷின்ஸு அப்படின்னு இருக்கும். இங்கே மனுஷனுங்களே இப்படி செய்கிறத பார்க்கும்போது செம ஆச்சரியமாக இருந்தது. ஒரு பக்கம் ம மசாலா வச்சுட்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் முட்டையை வச்சாங்க, முட்டையை ரெண்டாக கட் பண்ணி வச்சாங்க. அப்படியே பின்னாடி மாஸ்டர் வந்து அதை அப்படியே பூரிக்கு இது ப மடிக்கிற மாதிரி, பூரிக்கு மடிக்கிறதா பேகை மடிக்கிற மாதிரி மடித்து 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 அவர் பாட்டு கிட்டு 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 கிட்டுன்னு வச்சுன்னு வந்தார். ஸோ தொடர்ந்து டெய்லி இதை அப்படியே ஒரு கண்டினியூவாக பண்ணிட்டு வர்றது செம்ம ஆச்சரியம் தான். ஏன்னா நம்ம ஒரு நாள் ஓகே, ரெண்டு நாள் ஓகே, டெய்லி இதே வேலையாக இருக்கிற ஒரு மாஸ்டர்ன்னும் போது செம ஹாப்பி தான். ஒரு செம்ம தான், வேறு லெவல் மாஸ்டர் தான். ஸோ உங்களுக்கு எதாவது தேவையில்ல தேவை ஐ மீன் தேவை அப்படின்னா நீங்கள் வந்து இவங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தெரியும். வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர் நான் கொடுத்துருப்பேன், அதை கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இது திரியாலம் கூட்டுரோவில் தான் இருக்குது, எஸ்கே பேக்கரி ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரின்னு இருக்குது. நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே பே ஐ மீன் பர்த்டேக்கு கேக்கு கேக் வேணும், டிசைன் வேணும், அது மாதிரி சொன்னீங்கன்னா கூட கொஞ்சம் முன்னாடியே சொல்லி ஆர்டர் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு தருவாங்க. ரொம்ப நீட்டாக செய்கிறாங்க, அது ரொம்ப நல்லா பிடிச்சது. என் ஏனோ தானோ செய்கிறோம் அப்படின்றது இல்லாமல் கொஞ்சம் ஒரு கன்சர்ன் பண்ணி இவங்க சாப்பிட்ற பொருள் அப்படின்னு நினச்சி பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். ஸோ எல்லாத்தையும் வந்து கட்டி முடிச்சிட்டாங்க. ஐ மீன் நம்ம வந்து சாப்பாடு கட்டுற மாதிரி பார்சல் பண்ணிட்டாங்க, எல்லாம் முடித்து எல்லாம் இது பண்ணிட்டாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய், ஐ மீன் பட்டரு, அது ஆயில் நினைக்கிறேன், அதை தடவிட்டு ஏன்னா தீஞ்சிரும் இல்லையா, அந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பல்லு குத்துற குச்சி இருக்கு இல்லையா, அதை வந்து குத்தினே வந்தாங்க. ஒரு ஒரு காரணம் ஒரு நேரமாக யோசிச்சிட்டே இருந்தேன், எதுக்கு இந்த குச்சியெல்லாம் குத்திட்டு வராங்க அப்படின்னு. அப்போதமாக தான் யோசித்தேன், இது வந்து பேக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மேலே ஒட்டியிருக்க மாவு அப்படியே பொழந்து வந்துடக்கூடாது இல்லை, ஸோ அதோட ஒட்டிக்கணும், அதுக்காக தான் அதை குத்துறாங்கன்னு நானாக நினச்சிக்கிறேன். நான் கேட்கவே இல்லை, கேட்கணும்னு நினச்சேன், பட் கேட்கல. அதுக்கப்புறம் மாஸ்டர் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு உடனே அந்த ஹீட்டருக்குள்ளே வச்சுட்டாப்புல. ஸோ இது எவ்வளோ நேரம் மாஸ்டர் இது வேகணும் அப்படின்னு கேட்டதுக்கு கரெக்டாக நாற்பது நிமிஷம் சும்மா விறு விறு விறுன்னு சும்மா பொச பொசன்னு ஒரு சூடாக ஹாட்டாக வெளியே வந்துடும். நாற்பது நிமிஷம் இப்போ நம்ம வெயிட் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே அடுத்த செகண்ட் வந்து வந்துருச்சு பப்ஸ் வெளியே. கிட்டு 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 கிட்டுன்னு எடுக்கிறாப்புல, கொதிக்க கொதிக்க வருது, அனல் பறக்க வெளியே வந்தோடனே அப்பா இதுதான் நம்ம கைக்கு வர பப்ஸு அப்படின்னு நினச்சோம். ஏன்னா இதுக்கு முன்னெல்லாம் மாவு, மசாலா, முட்டை இதெல்லாம் பார்த்துட்டே இருந்துட்டு லாஸ்ட்டாக ஒரு ஃபினிஷிங்கில் பப்ஸு வெளியே வந்து நிற்கும்போது அப்பா எடுத்து சாப்பிட்ணும் போல் இருக்கே அப்படின்றது நமக்கே ஒரு ஆசையாக வந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து நல்லா வெந்து அவங்க நம்ம சாப்பிட்ற மாதிரியே நல்லா சுட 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 வெளியே வந்துச்சு பப்ஸு. அதை பார்த்தோன்னே மனசுக்கு ஒரு திருப்தி, வாவ் சூப்பரா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த பப்ஸ் மேட்ரு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Times Babu. Thank you once again guys, thank you so much. நானும் பப்ஸ் சாப்பிட்றதுக்கு கிளம்பியாச்சு. உங்களுக்கு இந்த பப்ஸ் பிடிக்குன்னா மறக்காமல் லைக்கில் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Bye bye once again, thank you so much guys, bye bye.